ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாக்கோல மாவு எப்படி போடுறதுன்னு கேட்டிருந்தீங்க. இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும் மாவு. இங்கே பாருங்கள், இந்த கையில் வந்து கலர் தெரியுது. இந்த அளவுக்கு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு வடிகட்டிடுங்க. குருணை பதம் இருக்கக்கூடாது. நைஸாக அரைச்சிட்டு இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்தா கையில் வெள்ளை கலர் தெரியணும். இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுக்கிறோங்க. இதில் இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி, ஒரு வேஷ்டி துணி தான் இது. ரேஷன் வேஷ்டிலையும் நறுக்கிக்கலாம். நார்மலாக உள்ள வேஷ்டி துணியோ எந் எந்த துணியாக இருந்தாலும் ஒரு காட்டன் துணியை இந்த அளவுக்கு எடுத்து இதில் நனைச்சிட்டு இப்படி புழிஞ்சிடணும். இப்படி புழிஞ்சிட்டு தான் போடணும். இந்த மாதிரி புழிஞ்சிட்டு இந்த விரலால் இந்த இந்த விரலால் இழுக்கணும். இந்த விரலால் அழுத்தி கொடுக்கணும். இப்போ பாருங்கள், இப்படி லேசாக அழுத்தினோம்னா இந்த மாதிரி இறங்கும். இந்த மாவில் கலக்கும்போது ஒரு ஸ்பூன் மைதா சேர்த்துக்கிறேங்க. அப்போ தான் கோலம் அழியாமல் அப்படியே இருக்கும். நம்ம அடுத்த தரம் வீடு மாப் பண்ணும்போது ஈர துணியை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கழுவிக்கலாம். இது காஞ்சதுக்கப்புறம் நல்லா வெள்ளையாக வந்துடும். இதுக்கு மேலே நம்ம என்ன டிசைன் வேணுமோ அப்படி போட்டுக்கலாம். லேசாக புழிஞ்சிங்கன்னா தான் மாவு வந்து சிந்தாமல் வரும். இல்லைன்னா சொட்டு சொட்டாக விழுகும். பாருங்கள், நம்ம போடும்போது மாவு தண்ணியாக இருந்துச்சு. இப்போ காஞ்சதுக்கப்புறம் நல்லா வெள்ளையாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இது மாதிரி நீங்களும் போட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.